ஏன் ஹைட்ரேஷன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெறும் தண்ணி குடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எவ்வளோதான் தண்ணி குடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய சாப்பாடுல நம்ம தண்ணி கொட்டி வச்சு அதை வந்து அடுத்த நாள் காலம்புற நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த சம்மருக்கு அதை விட ஒரு பெஸ்டான உணவு நம்ம சொல்லவே முடியாது. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்மர்ல நம்மளுடைய உடம்ப வந்து எப்படி ஹைட்ரேட்டடா வச்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன் ஹைட்ரேஷன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சம்மர்ல நம்மளுக்கு நிறைய ஸ்வெட் ஆகும், நிறைய வாட்டர் லாஸ், நிறைய ஃப்ளூயிட் லாஸ் வந்து நம்மளுக்கு நடக்கும். அதாவது பாடியில இருக்கக்கூடிய, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்துகள் வந்து வெளியில நிறைய வந்து விரயமாயிட்டு வரும். ஸோ இதை நம்ம சரி கட்டலை அப்படின்னா அந்த டீஹைட்ரேஷன்னால நம்மளுக்கு ஒரு தலைவலி, ஒரு ஹீட் ஸ்ட்ரோக், இந்த மாதிரியான நிறைய பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை நம்ம சரி செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய ஹைட்ரேஷன், அதாவது நம்ம உடம்புல நீர்ச்சத்து ப்ராப்பரா இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ அதுல முதலாவதா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ தண்ணியை எப்படி குடிக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா இந்த வயசானவங்களுக்கு இந்த தேர்ஸ்ட், அதாவது தாகம் அப்படிங்கிற அந்த தன்மை வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ அதனால அவங்க தண்ணி குடிக்கிறதையே மறந்து போறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சமயங்கள்ல அவங்களுக்கு நிறைய பாட்டில்ஸ், அதாவது ஒரு 2ல இருந்து 3 பாட்டில்ல தண்ணி பிடிச்சி வச்சிருங்க. அதே மாதிரி ஒரு ஸ்கெடியூல் பண்ணி கொடுத்துடணும். ஸோ அந்த ஸ்கெடியூல்ல, அதாவது ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி அவங்க வந்து ரெகுலரா தண்ணியை சிப் பண்ணி குடிக்கணும். இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தண்ணியை கல்பா குடிக்காம, அதாவது ஒரே வாயில நிறைய தண்ணியை வந்து நம்ம முழுங்கி குடிக்காம சிப் பை சிப் நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அதுவுமே நம்ம பாடி வந்து கரெக்டான லெவல்ல நீர்ச்சத்து தேங்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவதா எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெறும் தண்ணி குடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எவ்வளோதான் தண்ணி குடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃப்ளேவரை அந்த தண்ணியில ஆட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஜீரகமோ இல்லை சோம்பையோ நீங்க தண்ணியில போட்டு கொதிக்க வச்சாலும் சரி, இல்லை வெறும தண்ணியில போட்டு ஓவர் நைட் நீங்க ஊற விட்டுருங்க. ஸோ அது வந்து அந்த தண்ணிக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்போது அதை குடிக்க ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னொன்னு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பானையிலையோ இல்லை வந்து குடத்துலயோ இல்லை நீங்க புடிச்சு வச்சிருக்கிற ஜக்குலயோ நீங்க வந்து கொஞ்சம் வெட்டி வேரை நீங்க போட்டு வச்சிடலாம். ஸோ அந்த வெட்டி வேர் இருக்கிற தண்ணியை வந்து நீங்க குடிக்கும் போது இந்த சம்மருக்கு ரொம்பவே எதமா இருக்கும், அது குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆல்டர்னேட்டிவா நீங்க இன்னொரு விஷயமும் பண்ணலாம். நைட்டே நீங்க ஒரு பாட்டில் ஃபுல்லாவோ இல்லை ஒரு ஜக்லியோ தண்ணி பிடிச்சிட்டு அதுல கொஞ்சம் வெள்ளரிக்காய் ஸ்லைசஸ், அதுக்கப்புறம் லெமன் ஸ்லைசஸ், கொஞ்சம் புதினா இலை போட்டு ஊற வச்சிட்டீங்க அப்படின்னா மறுநாள் நீங்கள் அந்த தண்ணியை குடிக்கும்போது உங்களுக்கு அது டீடாக்ஸ் வாட்டராகவும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த சம்மருக்கு நல்லா கூலிங்காகவும் இருக்கும். தண்ணி மட்டும் இல்லாமல் நிறைய நீர் ஆகாரங்களும் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரணும். உதாரணத்துக்கு நம்ம மோர் ரெகுலராக எடுக்கணும். எஸ்பெஷலி இந்த சம்மருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இளநீர் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஃப்ரூட் ஜூஸஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஒரு லெமன் ஜூஸோ இல்லை ஒரு தர்பூசணி ஜூஸோ இந்த மாதிரி ஃப்ரூட் ஜூஸஸ் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். அதே மாதிரி நீர்ச்சத்து இருக்கிற பழங்களை நீங்கள் ரெகுலராக எடுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம வாட்டர் மெலன், அதாவது தர்பூசணி பழம், கிர்னி பழம், ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்களை நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வரலாம். இது மட்டும் இல்லாம நீர் காய்கறிகளையும் நீங்க வந்து எடுத்துட்டு வரலாம். அது காய்கறி ஃபார்மேட்ல நீங்க எடுக்கலாம், இல்லைன்னா அதுலயுமே ஜூஸ். உதாரணத்துக்கு சொல்லணும்னா வெண்பூசணி ஜூஸை வந்து இந்த சம்மருக்கு நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வயிற்று புண்ணுல இருந்து ஆத்தி உங்களுக்கு பாடியை நல்லா கூலிங்கா வச்சுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீராகாரம். அதாவது பழைய சாப்பாடுல நம்ம தண்ணி கொட்டி வச்சு அதை வந்து அடுத்த நாள் காலம்புற நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த சம்மருக்கு அதை விட ஒரு பெஸ்டான உணவு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ அதை நீங்க ரெகுலர்லி டெய்லி காலம்புற நீங்க எடுத்துட்டு வரலாம். இப்போ என்னெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம டீ காஃபியை வந்து குறைச்சிக்கிறதுக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த டீ காஃபி நீங்க எடுக்கும்போது என்ன ஆகும்னா பாடி வந்து ஒரு மாதிரி டீஹைட்ரேஷனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டீ காஃபி மட்டும் இல்ல, நம்மளுடைய குளிர்பானங்கள், பாட்டில்ல கிடைக்கக்கூடிய எல்லா குளிர்பானங்களும் இதே எஃபெக்டை தான் உங்க உடம்புல கொடுக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே நீங்க அவாய்ட் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதுக்கு பதிலாக ஒரு ஹெர்பல் டீ, ஒரு இஞ்சி டீயோ இல்லை வந்து ஒரு புதினா கலந்த ஒரு இன்ஃபியூஸ்டு வாட்டரோ இதை மாதிரி நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க பாடிக்கு இந்த சம்மருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பாடியோட ஹைட்ரேஷனை நீங்க ப்ராப்பரா பார்த்துக்க முடியும். டீஹைட்ரேஷன் பிரச்சனைகள் இல்லாம இந்த கோடை காலத்தை சிரமம் இல்லாம நீங்க கடந்து போகலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.